Hi students, இன்னைக்கு நம்ம கூட சேலஞ்சுக்கு நம்ம ஸ்டூடெண்ட் தங்க அனிதா வந்து வந்திருக்கிறாங்க. அவங்களுக்கான டாபிக் வந்து பக்தி இயக்கம். அவங்ககிட்ட வந்து பக்தி இயக்கம் நம்ம தமிழகத்துல வந்து எப்படி இருந்துச்சு, வட இந்தியாவில் வந்து எப்படி இருந்துச்சு, ராமானுஜர் ஆதிசங்கரோட பங்கு வந்து எவ்வளவு தூரத்துக்கு அவங்க வந்து இந்த பக்தி இயக்கத்தை வந்து வளர்த்து கொண்டு போனாங்க, இதை பத்திலாம் வந்து நம்ம கேட்க போறோம். ஃபர்ஸ்ட் அவங்க கிட்ட பக்தி இயக்கத்தோட ஒரு பார்வையை வந்து அவங்க கிட்ட வந்து கேட்கலாம். ஹாய்.
பக்தி இயக்கம் அப்படிங்கிறது வந்து கொண்டு வர நோக்கம் என்ன அப்படின்னா, மக்கள் அப்படிங்கிறவங்க வந்து ஃபர்ஸ்ட் ஒன்னா சேர்ந்து வாழ ஆரம்பிச்சாங்க. அடுத்தது ட்ரேட் அப்படிங்கறது டெவலப் ஆச்சு. அடுத்தது கிங்டம் அப்படிங்கிறது டெவலப் ஆச்சு. அடுத்தது முக்கியமா சோசியல் ஆர்டர், அதாவது கேஸ்ட் சிஸ்டம் அப்படிங்கிறது வந்து டெவலப் ஆச்சு. அப்ப பிறப்பால எல்லாருமே பிரிக்கப்பட்டாங்க. அதுக்கப்புறம் தான் புத்திசம் அண்ட் ஜைனிசம் அப்படிங்கிறது வந்து உள்ள கொண்டு வந்தாங்க. அங்க வந்து மக்கள் எல்லாருமே சமம், நோ அதாவது கேஸ்ட் அப்படிங்கிறது கிடையாது அப்படிங்கறத கொண்டு வந்தாங்க. இதுக்கு முன்னாடி வேதிக் அப்படிங்கிறவங்க வந்து ஒரு ரூல் பண்ணி இந்த மாதிரி பண்ணணும் அப்படின்னு சொல்லி ரூல் பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறம் தான் புத்திசம் அண்ட் ஜைனிசம் வந்திருக்கும். அப்போ இது வந்தது புத்திசம் அண்ட் ஜைனிசம் வந்ததுக்கு அப்புறம் இவங்களோட அந்த ரிச்சுவல்ஸ் வந்து நிறைய எல்லாரும் ஃபாலோ, அதாவது ஜாதி மதம் அப்படிங்கிறது கிடையாது அப்படிங்கறத நிறைய பேர் நம்பி அதை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சோன்னே, இதுக்கு முன்னாடி உள்ள வேதிக் அப்படிங்கிறவங்க என்ன செஞ்சாங்க அப்படின்னா, எல்லாரும் அதுக்கே போய்கிட்டு இருக்காங்க, நம்மளும் நம்மளோட இதுல வந்து கொஞ்சம் நம்மளோட ரிச்சுவல்ஸ்ல கொஞ்சம் மாத்திக்கிட்டா எல்லாரும் நம்ம இயக்கத்துக்கு வருவாங்க அப்படிங்கறதுனால அவங்க வந்து பக்தி மூமெண்ட் அண்ட் சூஃபி மூமெண்ட் அப்படிங்கறது வந்து உருவாக்கி இருப்பாங்க. இவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, ஒரு இறைவனை வந்து முழுமையான பக்தியின் மூலம் தியானத்து மூலமாவே நம்ம வந்து அடைய முடியும், நம்மளுக்கு முக்தி கிடைக்கும். அவங்களுக்காக நிறைய ரிச்சுவல்ஸ், பூஜை, பரிகாரம் அதெல்லாம் செய்யணும்னு இல்லை, இந்த மாதிரி செஞ்சாலே நம்மளுக்கு வந்து இறைவனோட முழு ஆற்றலும் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத கொண்டு வந்திருப்பாங்க. இதுல என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, அறிவின் வழிபாடை வந்து ஞான மார்க்கம்னும், அதுக்கப்புறம் சடங்குகள், அதுக்கப்புறம் நற்செய்தியின் வழிபாடை வந்து கர்ம மார்க்கம்னு சொல்லுவாங்க. இதை ரெண்டையும் காட்டிலும் பக்தி மார்க்கமே சிறந்தது அப்படின்னு சொல்லிட்டு பகவத்கீதையில ஒரு கூறு சொல்லியிருப்பாங்க. அதை வந்து இவங்க ஃபாலோ பண்ணி கொண்டு போயிருப்பாங்க.
ஓகே.
பக்தி மூமெண்ட் அப்படிங்கிறது எப்போ ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னா, கிபி 7ஆம் நூற்றாண்டுல வந்து ஸ்டார்ட் ஆயிருக்கும். இவங்க வந்து அவங்களோட இயக்கத்தை வந்து எப்படி பரப்ப ஆரம்பிச்சாங்க அப்படின்னா, அவங்க வந்து பக்தி பாடல்கள் பாடுறது, அதுக்கப்புறம் அவங்களுக்கு அடையாள சின்னங்கள், அதாவது பொட்டு வைக்கிறது, அந்த ஒரு ருத்ராட்சம் அந்த மாதிரி சின்னங்கள் அணிவது மூலமாகவும், அதுக்கப்புறம் நிறைய புண்ணிய தலங்களுக்கு சென்று அவங்கள அது மூலமா அவங்களோட இயக்கத்தை வந்து பரப்ப ஆரம்பிச்சாங்க. அப்போ இந்த மாதிரி அவங்களும் என்ன, அவங்களோட கோட்பாடு என்னவா இருந்துச்சு அப்படின்னா, உணர்ச்சி பூர்வமான பக்தி, அதுக்கப்புறம் தூய்மையான தியானம், இது மூலமாவே நம்மளால கடவுளை வந்து உணர முடியும் அப்படிங்கறது இவங்களோட கோட்பாடா இருந்துச்சு. இதுக்கப்புறம் யாரு வரா அப்படின்னா இஸ்லாமியர்கள். அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி எந்த கருத்துக்களுமே முரண்பாடு, அதாவது ஒத்துழைச்சு வர மாதிரி இல்லை, அவங்க இதுக்கு முரண்பாடாதான் எல்லாமே செஞ்சுட்டு இருந்தாங்க. ஆனா அவங்களும் அதுக்கப்புறம் இதை புரிஞ்சுக்கிட்டாங்க. எப்படி அப்படின்னா, இந்த உணர்வு பூர்வமான பக்தி, தூய்மையான தியானம் மூலமாவும் நம்மளால வந்து பக்தியை வந்து நம்மளால கடவுளை வந்து உணர முடியும் அப்படிங்கிறத கருதி அவங்களும் இதை நம்ப ஆரம்பிச்சாங்க.
இவங்களும் நிறைய அந்த மாதிரி இந்துஸ் மட்டும் இல்லாம இஸ்லாமியர்களும் இந்த மாதிரி பக்தி வழிபாடை வந்து பின்பற்ற ஆரம்பிச்சாங்க.
ஓகே, இது நல்ல ஒரு இன்ட்ரடக்ஷன் வந்து கொடுத்தீங்க. இது ஜாதி படிநிலைகளை கடந்து வந்து இந்த பக்தி இயக்கம் வந்து உருவாயிருக்கு. ஏன்னா இதுல வந்து ஒரு யூனிட்டி கான்செப்ட் வந்து இதுல கிரியேட் ஆயிருது. இந்த பக்தி இயக்கம்ங்கிற போது அவங்க இந்த ஜாதி இவங்க இந்த ஜாதிங்கிற ஒரு பாகுபாடு இல்லாம இந்த மதத்தின் அடிப்படையிலேயோ இவங்க எல்லாருமே ஒன்று சேரக்கூடிய ஒரு சூழல் வந்து உருவாயிருக்குன்னு. Okay, very good. பக்தி இயக்கம் வந்து தமிழ்நாட்டுல எப்படி பரவி இருந்தது அதை கொஞ்சம் சொல்லுங்க.
அப்ப பக்தி இயக்கம் அப்படிங்கிறது தமிழ்நாட்டுல வந்து ஆழ்வார்கள் அதுக்கப்புறம் நாயன்மார்கள் மூலமா பரவுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆழ்வார்கள் வந்து மொத்தம் 12 பேரு. அதுவும் அவங்க வந்து வைணவர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க வந்து விஷ்ணுவை வழிபடுறவங்க. அடுத்தது வந்து நாயன்மார்கள் அப்படிங்கிறவங்களை எடுத்துக்கிட்டா அவங்க வந்து சைவர்கள், இவங்க வந்து சிவனை வழிபடுறவங்க. சிவனை வழிபடுறாங்க அப்படிங்கிற எடுத்துக்கிடும் போது சிவனோட பக்தியை சொல்ற மாதிரி முன்னாடி உள்ள திருவிளையாடல் படங்கள் மூலமா அவங்களோட பக்தியை வெளிப்படுத்திருப்பாங்க அப்படிங்கிற ஒரு இது சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம இவங்க வந்து சிவன், விஷ்ணு, குறிப்பா கிருஷ்ணரை பத்தி நிறைய பாடல்களை தமிழ்ல இயற்றிருப்பாங்க. அதுக்கப்புறம் தமிழ்ல மட்டும் இல்லாம தென்னிந்தியால தெலுங்கு, கன்னடம் அந்த மாதிரி மொழிகள்லயும் இந்த மாதிரி பக்தி பாடல்களை ஏற்றி அவங்களோட கருத்துக்களை வெளிப்படுத்திருப்பாங்க. இவங்களோட முக்கிய நோக்கமே என்ன இருந்துச்சு அப்படின்னா அந்த சமணம் பௌத்த மதம் வந்து கொண்டு வரக்கூடாது அப்படிங்கிறத எதிர்த்தும், அதுக்கப்புறம் ஜாதிகள் வந்து பார்க்கக்கூடாது, அதுக்கப்புறம் ஆண் பெண் அப்படிங்கிறவங்க வந்து சமமா நடத்தணும் அப்படிங்கிறத வந்து அதை வந்து மேம்படுத்தி இந்த கருத்துக்கள் எல்லாம் வெளிப்படுத்துனாங்க, இயக்கங்களும் ஆரம்பிச்சாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இதுல குறிப்பா அந்த ஆழ்வார்கள்லயே 12 ஆழ்வார்கள்ல 2 ஆழ்வார்கள் வந்து சிறப்பா சொல்லியிருப்பாங்க. எது மூலமா அப்படின்னா அவங்களோட நூல்கள் மூலமா அவங்கள சிறப்பா சொல்லியிருப்பாங்க. இதுல ஃபர்ஸ்ட் உள்ளவங்க வந்து நம்மாழ்வார். நம்மாழ்வார் அப்படிங்கிறவங்க வந்து மொத்தம் 1102 பாடல்களை வந்து திருவாய்மொழி அப்படிங்கிறது மூலமா சிறப்பு அந்த நூல் மூலமா சிறப்பு பெற்றிருப்பாங்க. இந்த நம்மாழ்வார் அப்படிங்கிறவங்க வந்து 4000 பாடல்களை கொண்ட 4000 திவ்ய பிரபந்தம் அப்படிங்கிறதுக்கு வந்து நாதமுனி அப்படிங்கிறவங்க வந்து உரை எழுதியிருப்பாங்க. அடுத்தது ஆழ்வார்லயே ஆண்டாள் அப்படிங்கிறவங்க மட்டும்தான் பெண் ஆழ்வார் அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டாவது யார் வருவா அப்படின்னா பெரிய ஆழ்வார். இவர் வந்து விஷ்ணு சித்தர் அப்படின்னு சொல்லி இவரை இன்னொரு பெயர்லயும் சொல்லுவாங்க. இவங்க வந்து யசோதா இடத்துல தன்னை வச்சுக்கிட்டு கிருஷ்ணரை பத்தி நிறைய பாடல்கள் வந்து பாடியிருப்பாங்க. அதுக்கப்புறம் ஸ்ரீவில்லிபுத்தூர் கோயில்ல துளசி தோட்டத்துல வந்துதான் ஆண்டாள் அப்படிங்கிறவங்களை கண்டெடுத்து அவங்கள தத்தெடுத்து மகளா ஏத்துக்கிட்டாங்க அப்படிங்கிற ஒரு குரு இருக்கு. அதுக்கப்புறம் இந்த ஆண்டாள் அப்படிங்கிறவங்க வந்து நிறைய நூல்கள், கவிதைகள்லாம் எழுதியிருப்பாங்க. இவங்க எழுதின கவிதையில திருவருப்பாவை, அதுக்கப்புறம் நாச்சியாரின் திருமொழி அப்படிங்கறது வந்து சிறப்பா சொல்லியிருக்காங்க. ஆண்டாள் அப்படிங்கிறவங்க வந்து விஷ்ணு மீது உள்ள விஷ்ணு அவதாரமான அரங்கநாதன் மீது கொண்ட காதல்ல நிறைய பாடல்கள் வந்து பாடியிருப்பாங்க. இவங்களோட பாடல் வந்து இன்னும் வைணவ திருமணத்துல வந்து பின்பற்றிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஓகே. இந்த சைவம் வைணமும் வந்து நம்மகிட்ட இருக்கக்கூடிய அந்த சமண பௌத்தத்தை வந்து கொஞ்சம் இது பண்ணிடுச்சு. சமண பௌத்தம் வந்து வளராம முக்கிய காரணமா இருந்தது சைவம் வைணவம். இங்க வந்து பர்டிகுலர் ஆதிசங்கரரோட கோட்பாடுகள் இருந்திருக்கா இந்தியாவுல, நம்ம தமிழகத்துல வந்து?
ஆமா சார். அப்போ ஆதி நாராயணன் அப்படி ஆதிசங்கரர் அப்படின்னு எடுத்துக்கிடும் போது அவருக்கு இன்னொரு பெயர் வந்து சங்கராச்சாரியார் அப்படின்னு சொல்லி பேரு. இவங்க வந்து கிபி 7ஆம் நூற்றாண்டுல வந்து தோன்றிருப்பாங்க. இவங்க வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா இவர் ஒரு தத்துவம் சொல்லியிருப்பாங்க, அதாவது அத்வைதம் அப்படின்னு. ஞானத்தை வழிபடுறது மூலமா நம்மளுக்கான ஜீவாத்மாவும் பிரம்மாத்மாவும் இணையும் அப்படின்னு அந்த கருத்து தத்துவத்து மூலமா சொல்லியிருப்பாங்க. அப்ப இவங்க வந்து நிறைய மடங்கள் நிறுவியிருப்பாங்க. எங்கெல்லாம் அப்படின்னு பார்க்கும்போது துவாரகா, பத்ரி நகர் அந்த மாதிரி இடத்துல நிறைய மடங்கள் நிறுவியிருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்களுக்குமே ஜாதி வேறுபாடு, அதுக்கப்புறம் இந்த சடங்குகள் மீதான நம்பிக்கை கிடையாது, அதுவும் இவங்க வந்து கண்டனம் தெரிவிச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவங்க இயற்றிய ஒரு நூல் வந்து என்ன அப்படின்னு பார்த்தா பிரம்மசூத்திரம் அப்படிங்கிற ஒரு நூல்ல வந்து இவங்க இயற்றிருப்பாங்க. இந்த பிரம்மசூத்திர நூல்களை வந்து இன்னும் வேத பள்ளிகள்ல வந்து பயன்படுத்திட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓகே, வட இந்தியாவில் வந்து இந்த பக்தி இயக்கம் எப்படி இருந்துச்சு?
வட இந்தியாவோட பக்தி இயக்கம்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் இஸ்லாமியரோட கோட்பாடுகள் என்னவா இருந்துச்சு அப்படிங்கிறது தெரியும். அவங்க வந்து முன்னாடியில இருந்து என்ன நினைச்சாங்க அப்படின்னா கடவுள் அப்படிங்கிறவங்களுக்கு வந்து உருவம் கிடையாது, நம்மளோட பக்தியின் மூலமா தான் அவங்கள வந்து நம்ம வழிபாடும் அவங்களோட தோற்றமும் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி கொண்டு வந்திருப்பாங்க. இதை வந்து 14, 15ஆம் நூற்றாண்டுல வந்து என்ன கொண்டு வந்தாங்க அப்படின்னா கடவுள் அப்படிங்கிறவங்க வந்து ஒரு உருவம் கொடுத்தோ அதை வந்து பாடல்கள் மூலமாவோ அதுக்கப்புறம் நடனம் மூலமாவோ அவங்களை வழிபடலாம் அப்படிங்கறத இந்த 14, 15ஆம் நூற்றாண்டுல கொண்டு வந்து இது வந்து சூஃபி மூமெண்ட் அப்படின்னு சொல்லி அதை வந்து கொண்டு வந்தாங்க. இதுல வந்து பக்தி இயக்கத்துல வர சான்றோர்கள் வந்து ஒரு 6 பேர் இருப்பாங்க. யாரெல்லாம் அப்படின்னா ராமானந்தர், அதுக்கப்புறம் வல்லவாச்சாரி, அடுத்தது வந்து சூர்தாஸ், அதுக்கப்புறம் மீராபாய், அடுத்தது துளசிதாசர், அடுத்தது வந்து வைணவ தேவா, சைதன்ய தேவா அப்படிங்கிற ஒரு 6 பேர் உண்டு. ராமநந்தர் அப்படிங்கிறவங்க வந்து வட இந்தியாவுல அவங்களோட பக்தி சிந்தனைகளை மக்கள் கிட்ட ஒரு இயக்கமா கொண்டு வந்தவங்க தான் இந்த ராமநாதர் அப்படிங்கிறவங்க. மீராபாய் அப்படிங்கிறவங்க வந்து மேவர் நாட்டு பட்டத்து இளவரசரோட மனைவி. இவங்க கிருஷ்ணர் மீது உள்ள பக்தினால அவங்கள நிறைய பஜனை பாடல்கள்லாம் பாடியிருப்பாங்க. அடுத்தது சூர்தாஸ் அப்படிங்கிறவங்க வந்து பிறப்பிலேயே பார்வை இருக்காது. இவங்க வந்து நிறைய இவர் வந்து கவிஞர், அதுக்கப்புறம் இசைக்குழு கவிஞர் அப்படிங்கிற இவருக்கு ஒரு சிறப்பு இருக்கு. அடுத்தது வந்து வைதன்ய தேவா அப்படிங்கிறவங்க வந்து நிறைய பாடல்கள் அதுக்கப்புறம் நடனங்கள் மூலமா அவங்களோட கருத்தை தெரிவிச்சிருப்பாங்க. இது மக்களிடையே நிறைய தாக்கத்தை உண்டாக்குச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஓகே, நீங்க சொன்னீங்க இந்த சாமானியர்கள் வந்து இப்போ ஈவன் மீராபாயா இருக்கட்டும், ராமானந்தரா இருக்கட்டும், இவங்க எல்லாருமே ஒரு சாமானியர்கள் தான். இவங்களே வந்து ஒரு பக்தி இயக்கத்தை உருவாக்கி அதை மேம்படுத்தி கொண்டு போக வந்து முடிஞ்சிருக்கு. மக்களும் அதை ஃபாலோ வந்து பண்ணியிருக்காங்கன்னு நீங்க நல்லா சொன்னீங்க. வட இந்தியாவில் வந்து சமணமும் பௌத்தமும் வீழ்ச்சி அடைஞ்சதுக்கு இது ஒரு காரணமா இருந்துச்சா?
அப்போ வட இந்தியான்னு எடுத்துக்கிட்டோம்னா இவங்க வந்து இவங்களோட பாடல்கள் கருத்துக்கள் எல்லாத்தையுமே பாடல்கள் மூலமாகவும் நடனங்கள் மூலமாகவும் கொண்டு வந்ததுனால அந்த பௌத்தம் சமணம்ங்கிறது வந்து வீழ்ச்சி அடைஞ்சிச்சு. ஏன்னா இது வந்து மக்களிடையே அதிக தாக்கத்தையும் கடவுள் மீது இப்படி ஒரு வழிபாடை கொண்டு வரலாம் அப்படிங்கிற எண்ணத்தையும் கொண்டு வந்ததுனால பௌத்தம் அண்ட் சமணம்ங்கிறது கண்டிப்பா வீழ்ச்சி அடைஞ்சது.
வீழ்ச்சி அடைஞ்சிருக்கு. Okay, very good. இந்த சூஃபியோட இயக்கத்தை பத்தி குறிப்பிட்டு சொல்லுங்க.
சூஃபி மூமெண்ட் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, அதுதான் இப்போ உள்ள காலகட்டத்தில இருந்து முன்னாடி வரைக்கும் இஸ்லாமியர்கள் அப்படிங்கிறவங்களுக்கு வந்து கடவுள் வந்து ஒரு உருவம் கிடையாது அப்படிங்கிறது தான் கூற்றா சொல்லியிருப்பாங்க. ஆனா இந்த சூஃபி மூமெண்ட்ல என்ன சொல்லியிருப்பாங்க, கடவுள் அப்படிங்கிறவங்க நம்மளை வந்து அடையணும் அப்படின்னா பாடல்கள் மூலமா, யோகா மூலமா, நடனம் மூலமா அவங்கள வந்து நம்ம அடைய முடியும் அப்படிங்கிற ஒரு கருத்தை வந்து இவங்க பின்பற்றி இயக்கங்களை ஆரம்பிச்சிருப்பாங்க. இதுல வந்து ரெண்டு பேர் வருவாங்க. யாரு அப்படின்னா கபீர், அதுக்கப்புறம் குருநாக் அப்படிங்கிற ரெண்டு பேர் வருவாங்க. இந்த கபீர் அப்படிங்கிறவங்க யாரு அப்படின்னா இவங்க வந்து முஸ்லீம் தான். ஆனா வாரணாசில ராம்நாத் அப்படிங்கிற ஒருத்தரோட பேச்சுல இன்ஃப்ளூயன்ஸ் ஆகி ஹிந்துவோட கருத்துக்களை எடுத்துக்கிட்டு அதுபடி நிறைய கொள்கைகளை கொண்டு வந்தாங்க, இயக்கங்களை கொண்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லுவோம். இவங்க கொண்டு வந்த கருத்துக்கள் எல்லாமே லோக்கஸ் பீப்புள் வந்து ஏத்துக்கிட்டு அதைப்படி நடக்கவும் ஆரம்பிச்சாங்க அப்படின்னு சொல்லுவோம். இந்த கபீரர் எழுதிய ஒரு நூல் தான் கபீரரின் சுரந்த வாலி அப்படிங்கிற இவங்க ஈட்டிய ரெண்டு நூல் வந்து, ஒண்ணு வந்து பைஜாக், இன்னொன்னு வந்து கபீரின் சுரந்த வாலி அப்படிங்கிற நூல் அப்படின்னு சொல்றோம். அடுத்தது வந்து குருநாத் அப்படிங்கிறவங்களை பத்தி சொல்ல போறோம். குருநாத் அப்படிங்கிறவங்க வந்து கிபி குருநாத் அப்படிங்கிறவங்க வந்து 1439ல வந்து பிறந்திருப்பாங்க, லாகூர் அப்படிங்கிற இடத்துல. இவங்க வந்து ஸ்டார்டிங்ல வந்து ரிலீஜன் டிஸ்கஸ், அதாவது அந்த பக்தியோட உரையாடல்ல வந்து நிறைய பங்கேற்றிருப்பாங்க. ஆனா அவங்க பேரண்ட்ஸ்க்கு வந்து அது எதுவுமே பிடிக்காது. ஆனா இவங்க வந்து ஆன்மீகத்துலதான் போகணும் அப்படின்னு சின்ன வயசுல இருந்தே வந்து அவங்க ஆன்மீகத்துலதான் போயிருப்பாங்க. நிறைய புண்ணிய தலங்களுக்கெல்லாம் சென்று அதை வழிபட்டிருப்பாங்க. கடைசி ஆன்மீகத்து வழியை தான் இவங்க பின்பற்றி நடந்தாங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இவங்க வந்து எப்போ இறந்தாங்க அப்படின்னா 1539ல வந்து இறந்திருப்பாங்க. இவங்களோட 550வது பிறந்த நாள்ல வந்து அரசு அங்கீகரிச்சு இவங்களுக்கு ஒரு நடைபாதை வந்து அமைச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் இவரோட போதனை எப்படி கத்து கொடுத்தாங்க அப்படின்னா, கடவுள் அப்படிங்கிறவங்களுக்கு வந்து உருவம் கிடையாது அப்படின்னு சொன்னாங்க. இந்த குருநாத் அப்படிங்கிறவங்க தான் சீக்கியரோட முதல் குரு அப்படின்னு சொல்லுவாங்க. இவர் எழுதிய நூல் வந்து குரு கிருத்தா சாஹிப் அப்படிங்கிற நூல் எழுதியிருப்பாங்க. இதை தான் அந்த சீக்கியரோட புனித நூலா பயன்படுத்தியிருப்பாங்க. அதுக்கப்புறம் இந்த குருநாத் அப்படிங்கிறவங்க வந்து இவங்க காலகட்டத்துக்கு அப்புறம் இவங்களோட சீடர்களை வந்து அடுத்த குருவா நியமிச்சிருவாங்க. இதை ஃபாலோ பண்ணி இதுக்கப்புறம் வர்ற குரு எல்லாருமே அவங்களோட சீடர்களை வந்து தேர்ந்தெடுத்து அதை வழிபட செஞ்சாங்க. இதுல வந்து முக்கியமா குரு கோவிந்த் சிங் அப்படிங்கிறவங்க வந்து ஒரு திருமுழுக்கை வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. அது பாகல் அப்படிங்கிறது. அது என்ன அப்படின்னா வால்ல வந்து இனிப்பை வந்து கிளறி அதை நாக்குல வச்சு எடுக்கிற மாதிரி, அதாவது நம்ம கங்கையில எப்படி முங்கி எந்திரிச்சா ஒரு புனிதம் கிடைக்கும் அப்படிங்கறத மாதிரி அதுல வந்து இந்த திருமுழுக்கை வந்து ஃபாலோ பண்ணியிருப்பாங்க.
ஓகேப்பா, வெரி குட். சேலஞ்சில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணி.